நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முகம் கழுவிட்டு, நான் குளிக்கலையா அது இல்லையா, முகம் கழுவிட்டு வந்து நிற்கிறேன். இதான் அந்த இடம். இது வந்து என் நண்பன்ற மகள். காய் வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த சிலை வந்து இப்போ வந்து கட்டப்பட்டிருக்கு. இன்னும் ஓப்பன் பண்ணையில். அங்கால போகலாமோ தெரியாது, பார்ப்போம் வாங்க. இதுகளெல்லாம் வந்து இப்போ திடீர் திடீரென்று வந்து வைக்கப்பட்ட இடங்கள்லாம் இதுகள். இந்த சிலை இருக்கிற இடம் இருக்குதானே, இதுக்கு வந்து அந்த சைட்டு அங்கால பின்பக்கத்தில் வந்து ராவணன், எங்கள் பாட்டன் ராவணன்ற அம்மான்ற 40 அடியில் கட்டப்பட்ட கல்லறை சிலை. என்ன கல்லறை அப்படியா? கல்லறை என்று சொல்லியிருக்கு. நான் அது பார்க்கல, அங்கால விடுறே இல்லையாம். இப்போ பார்க்க போகிறவங்கெல்லாம் விடுறே இல்லையாம். 40 அடி நீளத்தில் நான் நினைக்கிறேன் மண்டபம் மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். மண்டபம் மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். கட்டியிருக்குதாம் இப்போ அந்த காலத்தில். இப்போ அதுக்குள்ளே வந்து விடுறே இல்லையாம். இது வந்து ஒரு சுற்றுலா தலம் மாதிரி தானே, பெரிய இதுதானே, நிறைய மக்கள் வரினம். இந்த இதில் இருக்கிற புத்த சிலைகள் எல்லாம் வந்து இப்போ வந்து புதுசு புதுசாக கட்டப்பட்டிருக்குது. ஓப்பன் கூட பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் பிள்ளைகள் வரினம். ஸ்கூல் பிள்ளைகள் வந்து இது ஒரு சுற்றுலாத்தலம் தானே, பார்வையிட வரினம். கன பேர். மற்ற இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் என்னத்தை சொல்ல வலிக்கிறேன்னு சொன்னால், முந்தி வந்து இந்த இடத்துல வந்து குளிக்கிறேல, இந்த இடத்த வந்து முந்தி குளிக்கிறேல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 எனக்கு எந்த இதில் சொல்ல போனால் ஒரு உடுப்புகள் வந்து ஒரு ஆபாசமான உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஏன் சொல்ல போனால் ஒரு நைட்டியல் அப்படி உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு குளிக்கிறது, மக்கள் வந்து குளிக்கிற ஒரு காட்சியாக இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து அதை நான் உங்களுக்கு காட்டையில் என்ன காரணம்னு சொன்னால், எனக்கு வந்து நெஞ்சு உறுத்துது. என்னென்னு சொன்னால் அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் வீடியோவில் எடுக்கக்கூடாதுண்டு.
அதால் நான் அதுகளெல்லாம் எடுக்கல, அதுகளெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயந்தானே, அதை எடுக்கலை. ஆனால் அப்படித்தான் ஒரு ஒரு நிலவரம் மாறிக்கொண்டிருக்கு. நான் இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு முதல் வரைக்குள்ள வந்து இதில் வந்து முகம் கை கால் கழுவிட்டு போகலாம், அப்படி தான் இது ஒரு ஒரு இது இருந்தது. இப்போ வந்து அப்படி இல்லை. இதில் வந்து இப்போ குளிக்கிற மாதிரி ஒரு நடைமுறை வந்திருக்கு. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட தமிழற்ற பாரம்பரிய இதுகளை வந்து முற்றாக அழிக்கப்படுது, எங்களோட வரலாறுகள் வந்து அழிக்கப்படுது. அதுதான் மெயின் பிரச்சனை இதில், அவ்வளவுதான். மற்றது வந்து இந்த இதை பாருங்கள், இது வந்து பழைய காலத்து கட்டுறம். இது வந்து இப்போ இதில் வந்து ஒரு கட்டுறமும் எழுப்பி கட்டி ஒரு விஷயத்தை செய்கிற அளவுக்கு ஒரு தரம் இல்லை. இப்போ புதுசு புதுசாக இந்தியாவில் வந்து அந்த வேறு வேறு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அந்த அதில் இருக்கிற வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் முன்னுக்கு காட்டியிருந்தேன் நான் சிவன் கோயில், அது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அந்த அந்திரட்டி கிரியைகள் செய்கிற அதுவும் நான் அதில் காட்டினான் உங்களுக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு ஒரு கொட்டில் மாதிரி ஒன்றுக்குள்ளே வச்சு தான் செய்யணும். அதுக்கண்டு ஒரு உரிய இடம் வந்து ஒதுக்கப்படையில. உண்மையிலே தமிழற்ற பாரம்பரிய தமிழற்ற சில விஷயங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுது. இதில் பார்க்கக்குள்ள அப்படி தான் தெரியுது என்ற கண் பார்வைக்கு. நிறைய பேருக்கு இது கேள்விகள் இருந்திருக்கும். இதை வந்து வெளி உலகத்துக்கு கதைக்க வெக்கம் இல்லைன்னு சொன்னால் கதைக்க பயத்தில் விட்டுருப்பியல். நான் வந்து என்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறபடியாக நான் இந்த விஷயங்களை வந்து நார்மலாக தெரியப்படுத்துகிறேன்.